தமிழில் சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும் பற்றி பகுதி ஒன்றில் பார்க்கலாம். நாட்டில் அரசர்களை அடுத்து நில பிரபுத்துவ அமைப்பானது மக்களையும் மொழியையும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நில பிரபுத்துவ அமைப்பு மாறத் தொடங்கியது. ஆங்கிலேயர்களுடைய அரசாட்சியும் நிர்வாகமும் நிலப்பிரபுத்துவ அமைப்பிலிருந்து தமிழ்நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றியது. அப்படி மாறும் காலத்தில் மேல்நாட்டு இலக்கிய வடிவம் தமிழிலே கையாளப்பட தொடங்கப்பட்டது. அப்படிப்பட்ட மேலைநாட்டு இலக்கிய வடிவத்தில் ஒன்றுதான் சிறுகதை என்பது, ஷார்ட் ஸ்டோரிஸ். ஒரு மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரத்திற்குள் படிக்க முடிந்ததாக இருக்க வேண்டும். ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் எடுத்துக்காட்டியிருக்க வேண்டும். அந்த சம்பவத்தினுடைய முன்னும் பின்னும் மிக வேகமாக ஓடக்கூடிய குதிரையினுடைய வேகத்தை போல் கருத்தினுடைய செறிவு இருக்க வேண்டும் என்பதுதான் சிறுகதையினுடைய இலக்கணத்தினுடைய அடிப்படை. வாவேச ஐயரே தமிழ் சிறுகதையினுடைய தந்தை அப்படின்னு அழைக்கப்படுகிறவர். வரகநேரி வேங்கட சுப்பிரமணியன் ஐயர் என்பவரே வாவேச ஐயர் என்று சுருக்கமாக அவரை அழைக்கிறோம். அவருக்கு பல மொழிகள் தெரியும். ஆனால் அவருக்கு முன்பே சமயத்தை பரப்ப வந்த வீரமாமுனிவர் தமிழ் இலக்கணத்துக்கும் இலக்கியத்திற்கும் பெருந்தொண்டாற்றிய அவர் முத முதலிலே பரமார்த்த குறுகதை என்ற ஒரு அற்புதமான கதையை எழுதுகிறார். ஆங்கிலத்தினுடைய சாடல்கள், ஆங்கிலத்தினுடைய சாயல்கள் அந்த இருவருடைய கதைகளிலும் இருந்தது. காரணம், வாவேசு ஐயர் அவர்கள் பல மொழிகளை கற்றியவர். பல மொழிகளில் இருக்கக்கூடிய இலக்கிய வடிவத்தை தமிழில் எழுதுகிற போது அதனுடைய சாயல்கள் தானாகவே அவருடைய கதைகளில் வந்து ஏறின. அதற்கு வீரமாமுனிவரும் விதிவிலக்கல்ல.
எனவே அவர்களுடைய இரு இருவருடைய கதைகளிலும் மேலை நாட்டினுடைய சாயல்கள் தொற்றி கொண்டிருந்தன. ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வீராசாமி செட்டியாருடைய வினோத மஞ்சரி, தாண்டவராய முதலியாருடைய பஞ்சதந்திரமும் உரைநடையாக இருந்தாலும் கூட, அவையெல்லாம் சிறுகதை என்று சொல்ல முடியாது. உரைநடையாக இருந்தாலும் கூட சிறுகதையினுடைய தோற்றத்திற்கு இந்த வினோத மஞ்சரி என்ற உரைநடையும் தாண்டவராய முதலியாருடைய பஞ்சதந்திர உரைநடையும் சிறுகதையினுடைய தோற்றத்துக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை தோற்றுவித்த நூல்கள் என்று சொல்லலாம். கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தினுடைய இறுதியிலே தினமணி, சுதேசமித்திரன் போன்ற இதழ்கள் தமிழ்நாட்டில் மிகவும் வளர்ச்சியடைய தொடங்கின. அந்த இதழ்கள் அந்த காலகட்டத்தில் இருந்த சுதந்திர போராட்டத்தினுடைய வீரியம், விடுதலையினுடைய தாக்கம் ஆகியவைகளை அந்த இதழ்களில் பேசினாலும் கூட இலக்கியத்திற்கும் மிகப்பெரிய ஒரு பங்கை அது ஆற்றின. அப்படிப்பட்ட பங்காற்றக்கூடிய அந்த இதழ்களில்தான், தினமணி, சுதேசிமித்திரன் போன்ற இதழ்களில்தான் சிறுகதைகள் எழுத தொடங்கப்பட்டது அல்லது அந்த இதழ்களில் சிறுகதைகள் வரத் தொடங்கின. அதை போன்ற இதழ்களில் மகாகவி பாரதியார், ஆ மாதவையா, வாவேசு ஐயர் போன்றவர் கதைகளை, சிறுகதைகளை எழுதத் தொடங்கினார்கள். பாரதியார் வந்து சிறுகதை எழுதினார்னு சொல்ல முடியாது. பாரதியார் உரைநடை எழுதினார். அவருடைய உரைநடை என்பது வட மொழியில் பாதியும் தமிழில் பாதியும் இருக்கக்கூடிய உரைநடையாகவே இருந்தது. அவர் பாரதியார் என்ன பண்ணார் அப்படின்னா, சுதேசமித்திரனில் தாகூருடைய கதைகளை சிலவற்றை மொழிபெயர்த்தார். ரவீந்திரநாத் தாகூருடைய கதைகளை சிலவற்றை மொழிபெயர்த்தார் தவிர அவர் சிறுகதையாக நேரடியாக பாரதியார் எழுதவில்லை. ஆனால் ஆ மாதவையா பத்மாவதி சரித்திரம், குசிகர் குட்டிக்கதைகள் போன்றவற்றை எழுதினார். எதில் எழுதினார் அப்படின்னா, இப்போ பஞ்சாமிர்தம் அப்படிங்கிற இதழ் அப்போது வெளிவந்தது. அந்த இதழில் தான் வந்து அவர் சிறுகதையை எழுதுகிறார். மாதவியாருடைய சிறுகதைகளில் சமூக சீர்திருத்தம் மேலோங்கி இருந்தது.
நாடு விடுதலை போராட்டத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆண்டாண்டு காலமாய் வழங்கி வந்த நிலப்பிரபுத்துவ சமூக அடுக்குகள் போன்றவற்றையெல்லாம் மீறிய சமூக சீர்திருத்த கருத்துக்களை ஆ மாதவையா த தனது சிறுகதைகளில் எழுதுகிறார். அந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இழிநிலைகள், வரதட்சணையாக கேட்கப்படக்கூடிய கொடுமை, இவற்றையெல்லாம் தனது சிறுகதைகளில் அவர் மிக அற்புதமாக நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் மிக பெரிய முட்டுக்கட்டைகள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு தனது கதைகளை அவர் எழுதுகிறார். ஆனால் மாதவையாருடைய இந்த சமூக சீர்திருத்தம், பெண்ணின் இழிநிலை, வரதட்சணை கொடுமை போன்றவைகள் எல்லாம் அப்போது இருந்த சமூக அடுக்குகளில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எனவே அவரால் மிக சிறந்த ஒரு சிறுகதை மன்னராக மிளிர முடியவில்லை. அவருக்கு பிறகு வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர் என்று சொல்லக்கூடிய வாவிஸ் ஐயர் வந்து சிறுகதைகளை எழுதுகிறார். இவருடைய சிறுகதைகள் தான் முழுமையான சிறுகதையினுடைய இலக்கிய இலக்கண வடிவத்தை பெற்றிருக்கின்றன. காரணம், வாவிஸ் ஐயர் பன்மொழி புலவர், பல மொழிகளில் இருக்கக்கூடிய கதைகளுடைய தாக்கத்தை தமிழ்நாட்டிற்கு ஏற்ற வகையிலே எழுதக்கூடிய சிறுகதைகளை அவர் மிக அற்புதமாக எழுதினார். அவருடைய கதைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நக்கல் நையாண்டித்தனமாக மாறுகிற போது அது அக்கால சூழலில் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் அவரும் வழுக்கி விடுகிறார். அவர் எழுதிய எட்டு கதைகள் இன்று கிடைத்திருக்கிறது. குளத்தங்கரை ஆலமரம், அந்த கதையானது தமிழ்நாட்டுடைய அனைத்து படிநிலையுமே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கதை குளத்தங்கரை ஆலமரம் என்பது. இவர் எழுதிய அந்த கதைகளில் சுசிகை என்கிற ஒரு பகுதி இடம்பெற்றிருக்கும். ரொம்ப முக்கியமானது. வாவேசு ஐயர் எழுதிய சிறுகதைகளில் சுசிகை என்கிற ஒரு பகுதி இடம்பெற்றிருக்கும். சுசுகி என்றால் அவர் எழுதக்கூடிய அந்த சிறுகதையினுடைய பின்னணியை பற்றிய ஒரு விவரம் அதில் இருக்கும்.
அந்த எட்டு கதைகளில் மங்கையர்க்கரசி மங்கையர்க்கரசினுடைய காதல், லைலா மஜ்னு, காங்கையன், குளத்தங்கர ஆலமரம் போன்ற சிறுகதைகளில் இந்த சூசிகை என்கிற இந்த பகுதி கட்டாயமாக இடம்பெற்று அந்த சிறுகதையினுடைய பின்னணியை பற்றி விளக்கி முன்பே எழுதப்பட்டிருக்கும் என்பது நமக்கு மிக முக்கியமான ஒரு தகவல்கள். அதுக்கடுத்து அமரர் கல்கி. அமரர் கல்கியினுடைய நாவல்கள் மிக சிறந்தன. அவருடைய தியாக பூமி என்ற சமுதாய சீர்திருத்த சமுதாய நாவல்கள், அவர் எழுதிய மகா காவியம் என்று சொல்லக்கூடிய பொன்னியின் செல்வன், இதை போன்ற மிக சிறந்த நாவல்களை எழுதிய அமரர் கல்கி சிறுகதைகளையும் எழுதினார். அவர் எப்படி அந்த சிறுகதைகள் எல்லாம் சாரதியின் தந்திரம், சாரதையின் தந்திரம், வீணை பவானி அப்படின்னு ரெண்டு தொகுதியை அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த ரெண்டு தொகுதியிலையும் அமரர் கல்கி சிறுகதைகளை எழுதுகிறார். ஆனால் மேலே சொன்னது போல அவருடைய கதைகளும் சமூகத்து சமூகத்தினை ஊடே விளங்காமல் ஒரு தனி பாதையில் தனி இலக்கிய வடிவத்தில் மொழி நடையில் அவர் எழுதுகிற போது அது கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு சூழல் அப்போது இருந்தது. அவர் மணிக்கொடி இதழ் என்ற ஒரு அற்புதமான இதழில் எழுதுகிறார். அந்த இதழில் பல சிறுகதை எழுத்தாளர்கள் எழுதுகிறார்கள். அதனால தான் அந்த மணிக்கொடி இதழை வந்து தமிழ்நாட்டினுடைய வெள்ளி முளைப்பு என்ற ஒரு சிறப்பு பேரும் அந்த மணிக்கொடி இதழுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த இதழ் மட்டுமல்ல, கிராம ஊழியன், சந்திரோதயம், சூறாவளி போன்ற இதழ்களெல்லாம் அப்போது வெளிவந்து சிறுகதைகளை எழுதக்கூடியவர்களை ஊக்குவித்து சிறுகதை வளர்ச்சிக்கு ஓரளவு அடிகோலின. அடுத்து சிறுகதையின் மன்னர் என்று சொல்லக்கூடிய புதுமைப்பித்தன், சிறு தமிழ் சிறுகதையை வந்து உச்சிக்கே கொண்டு சென்றவர் யார் அப்படின்னா புதுமைப்பித்தன் தான். ஏன்னா பொதுவாக என்னுடைய கதைகள் உலகத்துக்கு உபதேசம் பண்ணக்கூடிய வகை இல்லை. பிற்கால நல்வாழ்வுக்கு சௌகரியம் பண்ணி வைக்கக்கூடிய இன்சூரன்ஸும் இல்லை. எனக்கு பிடிக்கிறவர்களையும் எனக்கு பிடிக்காதவர்களையும் கிண்டல் செய்து சிறுகதையில் நான் சொல்லுகிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சிறுகதையை பொது ஜன ஊடகமாக மாற்றிய ஒரு பெருமை புதுமைப்பித்தனுக்கு சாரும். பலர் வந்து இலக்கியத்தில் இன்னதுதான் சொல்ல வேண்டும், இன்னது சொல்லக்கூடாது என்று ஒரு தத்துவம் இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை அடியொற்றி எழுதுவது என்னுடைய வேலை அல்ல. என் கதைகளில் ஒவ்வொன்றும் ஒரு விவகாரத்தை பற்றியதாக இருக்கும். ஆனால் என் கதைகளுடைய பொதுத்தன்மை நம்பிக்கை வறட்சி என்பதை அவர் சுட்டிக்காட்டுகிறார். ஏன்னா அவர் வந்து இலக்கியத்தினுடைய தன்மை பற்றிய கருத்து அவருக்கு தெளிவாக இருந்தது. அத்தெளிவு வந்து ஒரு கோட்பாடாக வளரவில்லை என்றாலும் கூட அவரை அவரிடத்து காணப்பட்ட அந்த தனி மனித சுபாவ சுபாவம், நம்பிக்கை வறட்சி. ஏன்னா அவர் ரொம்ப இளமையில் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவருடைய மனைவியோடு அவர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். அதனால தான் அவர் வந்து அந்த சமுதாயத்தை எள்ளலும் கிண்டலுமாக நக்கல் பண்ணி எழுதினார். அதனால தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய கதைகளில் யாரையும் திருத்துவதற்கான நோக்கம் என்னுடைய கதைகள் அல்ல. பொதுவாக என்னுடைய கதைகள் உலகத்துக்கு உபதேசம் பண்ணி அவர்களை ஓய்விக்க ஏற்பாடு செய்யும் ஸ்தாபனம் இல்லை. அதே போல் பிற்கால வாழ்வுக்கு நன்மை பயக்க வைக்கக்கூடிய இன்சூரன்ஸும் என்னுடைய கதைகள் இல்லை. எனக்கு பிடிக்கிறவனையும் நான் சொல்லியிருக்கேன், பிடிக்காதவனையும் சொல்லியிருக்கிறேன். இப்படி தான் என்னை வந்து எழுதணும் என்று யாரும் என்னை கட்டாயப்படுத்த முடியாது என்று ஒரு தெளிவாக இருந்தார். ஏன்னா இலக்கியத்தினுடைய நெறி யதார்த்தமாக யதார்த்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதிலே அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். அதுதான் அவரை வந்து சிறுகதையினுடைய உச்சத்துக்கு கொண்டு போனது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நீங்கள் புதுமைப்பித்தனுடைய சிறுகதைகளை பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சமூக சீர்திருத்த கருத்துக்களை அள்ளி தெளிச்சிருப்பார். சாதி ஒழிப்பை வந்து ரொம்ப முக்கியத்துவம் பண்ணி அவர் சொன்னார். ஆராயும் பொழுது அவருடைய திறமை வந்து ஒரு அற்புதமான ஒரு திறமையாக இருந்திருக்குது.
புதுமைப்பித்தன் என்ன பண்ணார்னா, சிறுகதை அந்த உருவத்தில் அல்லது அந்த வடிவத்தில் பலவிதமான பரிசோதனைகளையும் செஞ்சார். ஒரு வாசகரை வந்து நேரடியாக விழித்து கூறும் முறை, ஒரு நாடகம் போல் காட்சிகளை வந்து விரித்து வைத்து சிறுகதை எழுதக்கூடிய புதுமையை அவர் கொண்டு வந்தார். பொன்னகரம், பூசணிக்காய் அம்பி போன்ற கதைகளில் வாசகரை தான் முன்னிறுத்தி அந்த கதையெல்லாம் அவர் சொல்கிறார். அது மிக அற்புதமான ஒரு உத்தி. அது உத்தியை கையாண்டு சிறுகதை எழுதிய அற்புதமான ஒரு மனிதர் புதுமைப்பித்தன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதுமைப்பித்தன் சிறு சிறுகதை ஆராயும் பொழுது அவருடைய திறமை ஒரு ஒரு தளத்தை அமைத்துவிட்டு அந்த பின்னணியில் பாத்திரங்களுடைய இயக்கத்தை காட்டுவது தான் அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய உத்தி. அந்த உத்தியை வந்து எல்லா சிறுகதையிலுமே அவர் கையாண்டார். நாடக பண்பையும் அவர் அந்த ஒரு சிறுகதைகளில் நாடகம் போன்ற உரையாடலையும் வைத்து கொண்டார். அவர் கதைகளில் வந்து சிறந்தவை என்று எல்லாரும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு கதை வந்து அன்றிரவு, சாப விமோசனம், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், மனக்குகை ஓவியங்கள், அகலிகை, சுவாமியாரும் குழந்தையும், இதை போன்ற கதைகளில் வந்து அவர் வந்து உரையாடல் அதிகமாக பயன்படுத்துகிறார். களத்தை அமைத்து அதனுடைய பின்னணியில் வந்து பாத்திரத்தினுடைய இயக்கத்தை காட்டுவது ஒரு திரைப்பட உத்தி. ஒரு களம் அமைக்க வேண்டியது, அந்த கதை கருவினுடைய பின்னணியில் பாத்திரத்தை வந்து இயக்குவது, இதுதான் திரைக்கதை. அப்படி திரைப்படைக்கு திரைப்பட துறையில் உள்ள திரைக்கதைக்கு இணையான ஒரு சிறுகதை அமைப்பை அன்றிரவு என்னும் ஒரு கதையை அவர் உருவாக்குகிறார். அது வந்து திரைப்படத்துக்கான திரைக்கதையினுடைய மூலமாகவே அமைந்துள்ளது கூட நம்ம சொல்லலாம். அதே போல் அதே போல் அகலிகை, பொன்னகரம், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் ஆகிய ஒவ்வொரு கதையிலும் கூட இந்த உத்தியை வந்து அவர் பயன்படுத்துகிறார். புதுமைப்பித்தன் வந்து கதைகளை நம்ம பார்க்கும் பொழுது உருவ அமைப்பிலும் பொருளை கையாளும் முறையிலும் ஒரு சிறந்த புதுமை வளர்ச்சியை வந்து அவர் கொண்டு வந்தார். கருத்தினுடைய வேகத்தை வந்து முக்கியமாக அவர் எடுத்துக்கிட்டார். வார்த்தைகளை வந்து வார்த்தை ஜாலத்தை வந்து அவர் வந்து விரும்புறதில்லை. கருத்தினுடைய வேகம்தான் ஒரு கதைக்கு மிக முக்கியமானது. வார்த்தை வெறும் தொடர்பு சாதனம் மட்டுமே.
அப்படின்னு அவர் சொன்னார். அதனால தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நடையிலேருந்து இன்னொரு நடை வந்து தாவி தாவி போகக்கூடிய ஒரு புதிய உத்தியை வந்து சிறுகதையில் அவர் அமைத்தார். இதெல்லாம் வச்சு தான் அவர் சிறுகதையின் மன்னர் என்று நாம் அவரை போற்றுகிறோம். அங்கத அங்கதம் எழுதுவதில் ரொம்ப சிறப்பானவர். அங்கதம்னா எள்ளல், நகையாடுதல். ஏன்னா அவர் இந்த சமுதாயத்தில் பட்ட கஷ்டங்களையும் அவர் மற்றவர்களால் பாதித்த விஷயங்களையும் அவர் கஷ்டப்படுகிற போது மற்றவர்கள் அவர்கள் பார்த்த பார்வையையும் அங்கதத்தினால் அவர் எழுதப்பட்ட சிறுகதைகள் அங்கத சுவையுடையதாக மாற்றினார். அதில் தான் நாரத ராமாயணம், புதிய கந்தபுராணம், கட்டிலை விட்டு இறங்கா கதை போன்றவை அங்கதமும் இருக்கும், உரையாடலும் இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த சிறுகதையினுடைய முதல் பகுதியை நீங்கள் ஓரளவு தெரிந்து கொண்டிருப்பீர்கள். மேலும் இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.